இந்த கண்திருஷ்டி கவசத்தால் பல குடும்பங்கள் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் இவர்களைப் போல உங்களின் தொழில் முன்னேற்றம் அடைய பணவரவு அதிகரிக்க மருத்துவ செலவு இல்லாமல் வெற்றி பெற கந்திருஷ்டி போன்ற தீய சக்தியில் இருந்து விடுவர இந்த கவசத்தை உடனே பண்ணுங்கள் இந்த கருட முகம் பதித்த மோதிரம் நீங்கள் அணிவதால் உங்கள் கூடவே இருக்கும் எதிரிகளை தானாக விலக செய்து உங்கள் வளர்ச்சியை பார்த்து கண்திருஷ்டி சொந்தக்காரர்கள் நண்பர்களின் பார்வையை விளக்கி கந்திஷ்டி சூனியம் போன்ற தீய சக்திகளிடமிருந்து உங்களை கவசம் போல் காக்கும் இன்னைக்கு இந்த கண் திருஷ்டினால நல்லா போயிட்டு இருந்த பிசினஸ் சரியில்லாம போகலாம் தேவையில்லாம மருத்துவ செலவு ஏற்படலாம் எடுத்த காரியம் எல்லாம் தடைபடலாம் இப்படி பல பிரச்சனை நமக்கு நடக்கலாம் இந்த எல்லா பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடியதான் நம்ம கண் திருஷ்டி கவசம் இந்த கண் திருஷ்டி கவசத்தை உடனே ஆர்டர் பண்ணுங்க சந்தோஷமா வாழுங்க எடுத்த காரியம் வெற்றி பெறும் மருத்துவ செலவு இல்லை இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க உடனே கண் திருஷ்டி கவசத்தை ஆர்டர் பண்ணுங்க இந்த கண் திருஷ்டி கவசத்தை பெற நம்பருக்கு கால் பண்ணுங்க மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கந்திஷ்டி கவசத்தில் மிக அரிதான மிக முக்கியமான மிகவும் சக்தி வாய்ந்த பொருள் நம்ம கிட்ட இருக்கு அது என்னன்னா குதிரை லாடம் லாடம் என்றால் லாபம் குதிரையின் காலில் பயன்படுத்தும் லாடமானது குதிரையின் இலக்கை அடைவதற்கு உறுதுணையாக இருக்கும் அந்த குதிரையின் இலக்கை அடைவதற்கு எப்படி லாடம் பயன்பட்டதோ உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு பயன்படும் இந்த லாடம் இந்த லாடம் உங்கள் வீட்டில் வாசலிலோ தொழில் செய்யும் இடத்திலோ இருப்பதால் கந்திஷ்டி தீய சக்தி எதிர்மறை சக்திகளால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து உங்களை காத்து கந்திஷ்டி இல்லாத வாழ்வை உங்களுக்கு அமைய செய்யும் இவ்வளவு சக்தி வாய்ந்த கண்திருஷ்டி கவசம் மகா மகாகணபதியின் சிறப்பு யாகம் செய்து மகா விஷ்ணுவின் வாகனமான கருணனின் சக்தியை பெற்று உங்களுக்கு வருகிறது இவை உங்கள் வீட்டில் பட்ட கண் திருஷ்டியை நீக்கி தீய சக்திகளின் பார்வையை விளக்கி நிம்மதியான வாழ்க்கையை அமைய செய்யும் இந்த கண்திருஷ்டி கவசத்தை உடனே பெற ஸ்கிரீனில் தெரிகிற என்னை தொடர்பு கொள்ளுங்க என் பேர் ராஜேந்திரன் இந்த ஏரியாவில் நான் பலசர கடை வச்சிருக்கேன் என் கடைக்குன்னு ஒரு நல்ல பேரு ஏன்னா நான் தரமான பொருள்களை கொடுக்கறதுனால கஸ்டமர் என்னை தேடி வருவாங்க நல்ல வியாபாரம் போயிட்டு இருந்தது யாரு பட்டுச்சின்னு தெரியல வியாபாரம் கொஞ்சம் சுணங்குச்சி என்ன பண்றதுன்னு தெரியல பல ஆயிரம் முதலீடு போட்டு சரக்கை வாங்கி போட்டு வச்சேன் என்ன பண்றதுன்னு தெரியல நான் கும்பிடாத தெய்வம் இல்லை போவாத கோயில் இல்லை இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் தான் கோயில் இல்லை என் பிரச்சனையை சொல்லி நான் புலம்புனேன் நான் அப்பதான் யோசனை பண்ணி பார்த்தேன் கண்ணு பட்டுச்சின்னு தெரியல ஆ நல்லா இருக்கமா நீ எப்படி இருக்க கடை இருக்கேன் சரக்கா இருக்கீங்க ஆமாம் நல்ல சரக்கு கொடுக்குறேன் கஸ்டமர் வராங்க இல்லைன்னு சொல்ல முடியாது

அதுல இருந்து வியாபாரம் நல்லா நடக்குது பழைய கஸ்டமருங்க எல்லாம் திரும்பி வந்துட்டாங்க பணத்துக்கு பஞ்சமே இல்ல ரொம்ப சந்தோஷமாகறேன் என் சந்தோஷத்துக்கு காரணமே இந்த கண் திருஷ்டி கவசம் தான் இந்த கண் திருஷ்டி கவசத்தில் கருடனின் முகம் பதித்த மோதிரம் கண் திருஷ்டியை போக்கும் கண் திருஷ்டி டாலர் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த அரிதான குதிரையாடம் கொடுக்கப்பட்டுள்ளது இந்த கண் திருஷ்டி கவசம் உங்கள் வீட்டில் இருந்தால் பணவரவு அதிகரிக்கும் கண் திருஷ்டி அறவே இல்லை எடுத்த காரியம் வெற்றி பெறும் மருத்துவ செலவு இல்லை இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க உடனே கண் கவசத்தை ஆர்டர் பண்ணுங்க இந்த கண் கவசத்தை பெற ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க கண் என்றால் முதலில் நம் நினைவுக்கு வருவது கண் கணபதி தான் அதனாலதான் இந்த கண் கணபதி படத்தை வீட்டு வாசலில் மாட்டி வச்சிருக்கோம் கண் கணபதியின் மகா யாகத்தில் வைத்து உருவேற்றப்பட்டதுதான் கண் திருஷ்டி கவசம் இந்த கண் கவசம் நீங்கள் பெறுவதால் காரியத்தடை அகலும் வெற்றி மேல் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு பிறரின் கண் உங்கள் மீது படாமல் தீய சக்திகளை விளக்கி மகிழ்ச்சியான வாழ்வை அளிக்கிறார் இந்த கணபதி என் பேர் மாணிக்கம் நான் ஏழு வருஷமா நடத்திட்டு இருக்கேன் எனக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸ் வருவாங்க கஸ்டமர்ஸ் வண்டி விட்டுட்டு போவாங்க ஏன்னா எவ்வளவு ஆனாலும் வாங்கிட்டு போவாங்க காரணம் அவ்வளவு நம்பிக்கை அவங்க வேலை ரொம்ப சுத்தம் திடீர்னு என்ன ஆயிடுச்சு தெரியல ரொம்ப ஆயிடுச்சு ரெகுலர் கஸ்டமர்ஸ் கூட வர நிறுத்திட்டாங்க உடம்பு வேற ரொம்ப சோர்வாயிடுச்சு உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு ஒரு நட்டு கூட எடுத்து டைட் பண்ண முடியல கஷ்டப்பட்டேன் பண கஷ்டம் வேற குடும்ப வாட குடும்பத்துக்கு ஒரு பணம் கொடுக்க முடியல வாடகை கொடுக்க முடியல குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கொடுக்க முடியல ரொம்ப அவசரப்பட்டேன் என்ன செய்ய தெரியல அந்த நேரத்தான் என் நண்பர் ஒருத்தர் சந்திச்சேன் அவருக்கே இதெல்லாம் சொன்னேன் அவர் சொன்னாரு ஒண்ணு லடா இது கண் திருஷ்டி நீ வந்து ஒரு கண் கிருஷ்டி கவசம் வாங்குன்னு சொன்னாரு அவர் சொன்னபடி நான் கண் கிருஷ்டி கவசம் வாங்கினேன் அந்த கண் திருஷ்டி கவசத்துல ஒரு இருந்தது ஒரு திருஷ்டி டாலர் இருந்தது அந்த மோதிரத்தை கையில மாட்டிட்டேன் டாலர் மாட்டிட்டேன் ஒரு முக்கியமான விஷயம் ஒரு குதிரை ஆட இருந்தது அது கடை வாசல்ல மாட்டிட்டேன் இந்த கண் கிருஷ்டி கவசம் வந்ததுனால என் ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாம் திரும்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு ராத்திரி பகல் வேலை செய்ய முடியுது என் உடம்பு வலி எல்லாம் இப்ப போயிடுச்சு எனக்கு ரொம்ப பணமும் அதிகமா வர ஆரம்பிச்சிருச்சு என் பிஸ்னஸ் ரொம்ப செழிப்பாயிடுச்சு எல்லாமே இந்த கண் கவசத்தால தான் இவ்வளவு சக்தி வாய்ந்த கண் கவசம் கண் திருஷ்டி மகா கணபதியின் சிறப்பு யாகம் செய்து மகாவிஷ்ணுவின் வாகனமான கருடனின் சக்தியை பெற்று உங்களுக்கு வருகிறது இவை உங்கள் வீட்டில் பட்ட கண் நீக்கி தீய சக்திகளின் பார்வையை விளக்கி நிம்மதியான வாழ்க்கையை அமைய செய்யும் இந்த கண் கவசத்தை உடனே பெற ஸ்கிரீனில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க நம்ம எல்லோரும் வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்குறோம் ஏன் கஷ்டப்பட்டு மனைவி குழந்தைகளுக்கு நகையை வாங்கி கழுத்தில் போட்டு ஆசைப்படுறோம் ஃபங்க்ஷன் போனா இந்த நகை எங்கே வாங்கின எந்த கடையில் வாங்கினேன் ரொம்ப அழகா இருக்க ஜொலிக்குதே அப்படின்னு சொல்லி ரொம்ப வெறுப்பேற்றுவாங்க வீட்டுக்கு போனா ஒரே பிரச்சனை வாங்கின நகை ரெண்டு நாள் கூட தங்கலை அடகு வைக்கிற சூழ்நிலைக்கு வந்துருச்சு இதுக்கெல்லாம் என்ன காரணம் முழுக்க முழுக்க கந்திஷ்டி தான் இந்த நகையை யூஸே பண்ண முடியாது நம்ம கஷ்டப்பட்டு வாங்கின நகையை ரெண்டு நாள் யூஸ் பண்ண முடியலன்னா அப்புறேன் நம்ம கஷ்டப்பட்டு இந்த நகையை வாங்கினோம் அதுக்கு ஒரு வழி இருக்கு அதுதான் நம் கண் திருஷ்டி கவசம் என் பேர் செல்வி என்னோட ஹஸ்பண்ட் துபாயில பத்து வருஷமா ஒரு பெரிய கம்பெனில சூப்பர்வைசரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு எங்க குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது காரணமே அவர் அங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களுக்கு பணம் தனப்புறதுனாலதான் நானும் கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து என் பொண்ணுக்கு நகையெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிருக்கேன் இப்படி என் குடும்பம் ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருந்தது ஒரு நாள் எங்க ஹஸ்பண்டோட ரிலேஷன் ஒருத்தவங்க எங்க வீட்டுக்கு வந்தாங்க அவங்களும் எங்களை பத்தி விசாரிச்சாங்க

என்னங்கன்னு கேட்டா ஒரே அழுவுறாரு வேலையில ஒரே பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி ஒரே அழுது புலம்புறாரு அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அங்க வேலையை விட்டுட்டு வீட்டுக்கே வந்துட்டாரு நல்லா போயிட்டு இருக்க லைஃப்ல கொஞ்சம் கொஞ்சமா பைனான்சியல் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிச்சு கையில வச்சிருக்கிற காசெல்லாம் கரைய ஆரம்பிச்சிச்சு என் பொண்ணுக்காக சேர்த்து வச்சிருக்கனாக எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அடக வைக்க ஆரம்பிச்சிட்டோம் ஏன் இப்படி நமக்கு இந்த கஷ்டம் வருதுன்னு யோசிக்கும் போதா ஒரு வேலை கந்திஷ்டியா இருக்குமோன்னு எனக்கு தோணிச்சு கந்திருஷ்டிக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போதுதான் ஒரு நாள் டிவில கந்திருஷ்டி கவசம்னு ஒரு ஆட் பார்த்தேன் அந்த ஆட் பார்த்த உடனே நம்ம கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடுவோம்னே ஒரு நம்பிக்கை வந்துச்சு இந்த கந்திருஷ்டி கவசத்தை ஆர்டர் பண்ணுவாங்கன்னா அதுல கருடன் முகம் படித்த ரெண்டு மோதிரம் இருந்துச்சு அது நானும் ஹஸ்பண்ட் போட்டுக்கிட்டோம் அதுல கண் டாலர் இருந்துச்சு நான் அணிஞ்சுக்கிட்டேன் அதுல ஒரு குதிரை லாடர் இருந்துச்சு அது எங்க வீட்டு வாசல்ல கட்டி வச்சுட்டேன் இந்த கண் திருஷ்டி கவசம் வந்ததுல இருந்து எங்க மேலப்பட்ட கண் திருஷ்டிலா போயிடுச்சுன்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு அதே மாதிரி பழைய கம்பெனில இருந்து எங்க ஹஸ்பண்ட் கால் வந்துச்சு பழையபடி அவர் வேலையில சேர்ந்துட்டாரு இப்ப எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் நாங்க அடகு வச்சிருக்க நகையெல்லாம் திருப்பிட்டோம் நாங்க சந்தோஷமா எங்க குடும்பமே சந்தோஷமா இருக்குது காரணம் இந்த கண் திருஷ்டி கவசம்தான் இன்னைக்கு இந்த கண் திருஷ்டினால நல்லா போயிட்டு இருந்த பிசினஸ் சரியில்லாம போகலாம் தேவையில்லாம மருத்துவ செலவு ஏற்படலாம் எடுத்த காரியம் எல்லாம் தடைபடலாம் இப்படி பல பிரச்சனை நமக்கு நடக்கலாம் இந்த எல்லா பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடியதான் நம்ம கண் திருஷ்டி கவசம் இந்த கண் திருஷ்டி கவசத்தை உடனே ஆர்டர் பண்ணுங்க சந்தோஷமா வாழுங்க நம்ம கண் திருஷ்டி கவசத்தோட சிறப்பு என்னன்னா நம்ம புராணங்கள் இதிகாசங்கள் ஆன்மீக பூமியில் மிகவும் சக்தி வாய்ந்த கடவுள் மகாவிஷ்ணு ஏன்னா அவரே காக்கும் தெய்வம் இவ்வளவு சக்தி வாய்ந்த மகாவிஷ்ணுக்கு வாகனமாக இருக்கக்கூடியவர் கருடர் கருடரை பற்றி சொல்லும்போது சக்தி மட்டுமல்ல கருட புராணம் கருட பார்வை இந்த எல்லாம் கருடர் சிறப்பை பற்றி எடுத்துரைக்கிறது இந்த கருடருக்கு தான் தன் பார்வையிலேயே யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று பிரிப்பதற்கான சக்தி உண்டு அதனால தான் கோயில் கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்ச்சிகள் பல மைல் தூரத்தில் இருக்கிற கருடர் கோயில் கோபுரத்தை சுத்தி வட்டமிடுது ஏன்னா அங்க ஒரு நல்ல சக்தி இருக்கு அந்த நல்ல சக்தி கருடரால மட்டும்தான் உணர முடியும் இவ்வளவு சக்தி வாய்ந்த கருடரின் முகம் பதித்த கருட மோதிரம் கண்திஷ்டி கவசத்தின் சிறப்பு இந்த கண்திருஷ்டி கவசத்தில் கருடனின் முகம் பதித்த மோதிரம் கண்திருஷ்டியை போக்கும் கண்திருஷ்டி டாலர் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த அரிதான குதிரையிலாடம் கொடுக்கப்பட்டுள்ளது இந்த கண்திருஷ்டி கவசம் உங்கள் வீட்டில் இருந்தால் பணவரவு அதிகரிக்கும் கண்திருஷ்டி அறவே இல்லை எடுத்த காரியம் வெற்றி பெறும் மருத்துவ செலவு இல்லை இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க உடனே கண்திருஷ்டி கவசத்தை ஆர்டர் பண்ணுங்க இந்த கண்திசி கவசத்தை பெற ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க